ஃபர்ஸ்ட்ல பெஸ்ட்டான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன sir, dining table, washing machine, sofa set, bureau எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற ஸ்டாக்கை மட்டும் இப்போ என்னென்ன ரேட்டில் கொடுக்குறோம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் பக்கா வார்னிஷ் பண்ணி நீட்டாக வச்சிருக்கோம். இது உங்க லாங் லைஃப் வரும். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பக்கா ஃபோர் சீட் டைனிங் டேபிள் கொடுக்குறோம். எங்கேயுமே டேமேஜ் எதுவுமே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு சில இடத்துல டேமேஜ் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பாருங்க, ஸ்டோரேஜ் கட்டில் அஞ்சுக்கு ஆறே கால் குயின் சைஸ். இது பார்த்தீங்கன்னா பக்கா வார்னிஷ் பண்ணி புதுசு மாதிரியே வச்சிருப்போம். பார்க்க உங்களுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுவா மட்டும்தான். பக்காவாக புதுசு மாதிரி இருக்குது. இதோட செட்டு எல்லாமே பின்னாடி வச்சிருக்கோம். இதுக்குள்ள எல்லாமே அதோட செட்டு தான். நீங்கள் மேட்ரஸ் இருக்குது, கரன் மேட்ரஸ் இருக்குது, அந்த மேட்ரஸோட சேர்த்து கொடுத்துருவோம். அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது வந்து ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். பக்காவாக பாலிஷ் பண்ணியே கொடுத்துருவோம். இது செகண்ட் ஹேண்ட். இது புதுசு வாங்க போனால் உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும். செகண்ட் ஹேண்டில் வெறும் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வார்னிஷ் பண்ணியே கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பாருங்க, இது நம்ம செகண்ட் ஹேண்ட் ஃப்ரேம் சொல்ல மாட்டீங்களா? செகண்ட் ஹேண்ட் ஃப்ரேம் எடுத்து நம்ம நியூவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதாவது மினிகால் பட்டர்ஃப்ளை சோஃபா இது. இது வந்து கிளாத்து, ஃபோமு, பெல்ட் எல்லாம் புதுசாக மாற்றி வச்சிருக்கோம். டோட்டலாக உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான். பக்காவாக இருக்கும். எங்கேயுமே துளி அளவு கூட டேமேஜ் இல்லை. புதுசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து புதுசு நினைச்சு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. நம்ம ஃப்ரேம் வந்து செகண்ட் ஹேண்ட் எடுத்து நியூவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, ரெக்டர்ல நார்மல் டைப் மாடல் சோஃபா. இது த்ரீ சீட்டர் வித் திவானோட இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுவா மட்டும்தான். பக்காவாக இருக்கும். இது புதுசு வாங்க போனால் முப்பத்தஞ்சாயிரம் வரும். பழசுல வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் நல்ல பிராண்டட் சோஃபா. எதுவுமே லோ குவாலிட்டி கிடையாது. பக்கா பிராண்டட் ஐபேக் மாடல். அடுத்து பாருங்க, த்ரீ சீட்டர் சோஃபா ரெக்ஸின்ல ரெக்ஸின்ல three seater sofa five seater இருக்கு. த்ரீ சீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் மட்டும் தான் வரும். நம்ம எல்லாமே பக்கா ரெடி பண்ணி வச்சிருப்போம். பாருங்க, எல்லாமே புதுசு மாதிரியே இருக்கும். ஆனால் செகண்ட்ஸ் தான், புதுசு மாதிரியே வச்சிருப்போம். அப்புறம் பாருங்க, கார்னர் சோஃபா பாருங்க. இது வந்து அதாவது six seater corner sofa, frame second hand, material foam எல்லாமே புதுசாக போட்டு புதுசு மாதிரியே வச்சிருக்கோம். ஷோரூம் கண்டிஷன் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். உங்களுக்கு அப்படியே புதுசாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். புதுசு நினைச்சு வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக இருக்கும். அடுத்து பாருங்க, இது three seater sofa. Three seater ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட். இது நம்ம சீட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வெறும் நாலாயிரம் மட்டும்தான். அப்புறம் பாருங்க, கார்னர் சோஃபா. இது வந்து ஃபைவ் சீட்டர் சோஃபா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி புதுசு மாதிரியே இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, பட்டர்ஃப்ளை சோஃபாலாம் இன்னும் பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தரமாக இருக்கும் குவாலிட்டிலாம். நல்லா புதுசாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது உங்களுக்கு த்ரீ ப்ளஸ் டூ தான். அது இந்த மாதிரி செகண்ட் ஃப்ரேம் எடுத்து இந்த மாதிரி நம்ம புதுசாக ரெடி பண்ணி வச்சிருவோம். மெட்டீரியல்லாம் பக்கம் கண்ணு முன்னாடி ரெடி பண்ணி நீட்டாக புதுசு மாதிரியே கொடுத்துருவோம். இது வந்து சோபா கம் பெட். யாருக்குமே போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது இப்போ ஐயாயிரம் வந்தால் கொடுத்துருவோம். பக்காவாக இருக்கும். சோஃபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், பெட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து த்ரீ ரெண்டு சிங்கிள் இருக்கு. த்ரீ ரெண்டு சிங்கிள், அதாவது ஃபைவ் சீட்டர் சோஃபா. இது பக்காவாக மெட்டீரியல் அங்கே இருக்கு பாருங்க. இதுக்கு ரெக்ஸின் எடுத்து புதுசாக அதாவது ஃபோமு கிளாத் எல்லாம் ஆப்செட் பக்காவாக தரமாக இதே மாதிரி ஒரிஜினாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான் ஃபைவ் சீட்டர். இது புதுசு வாங்க போனால் முப்பதாயிரம் வரும். பழசுல வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது பக்காவாக ரெடி பண்ணியே கொடுத்துருவோம். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து உட்டு சோஃபா பார்க்கலாம்.
இது வந்து உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் டீபாய் தான். செகண்ட் ஹேண்ட் டீபாய் வெறும் ஆயிரம் ரூபா தான். உங்களுக்கு அப்படியே பாலிஷ் பண்ணியே கொடுத்துருவோம். நல்லா பக்காவாக இருக்கும். அப்புறம் பாருங்க, double door fridge, washing machine, A C எல்லாமே இருக்கும். அப்புறம் பாருங்க, உட்டு சோஃபா. இது வந்து ஃபைவ் சீட் உட்டு சோஃபா. இது வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான். வாரிஸ் போட்டு வச்சிருக்கோம். இது வித் கொஷனோட இருக்கு. இது பாருங்க, த்ரீ சீட்டு செகண்ட் ஹேண்ட் ஃப்ரேம்ல த்ரீ சீட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து தரமாக இருக்கும். வெறும் நாலாயிரத்தி எட்நூறுவா மட்டும்தான். அப்புறம் ஃபைவ் சீட்டு சோஃபா, உட்டன் சோஃபா பாருங்க. கிளம்புறேன். ஃபைவ் சீட்டு சோஃபா, உட்டன் சோஃபா வெறும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். இதெல்லாம் புதுசு, பழசு கிடையாது. இது அஞ்சு இன்ச்சு கால் பக்காவாக இருக்கும். அப்புறம் டீபாயெல்லாம் பாருங்க. டீபாயெல்லாம் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்காவாக கொடுக்கணும். நல்ல டிசைன்ஸாக கேரளா டைப் மாடல் இது பக்காவாக இருக்கும். இது புதுசு தான். புதுசு இருக்குது, பழசு நமக்கு ரெண்டுமே கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சரும் நமக்கு கிடைக்கும். பழைய சோஃபா பாருங்க, நிறைய மாடல் இருக்கு. இதுல இந்த மாங்காய் செட்டு, கொசு டைப்பு, ரெக்டைலரு, ஏகப்பட்ட சோஃபா இதுலேயே இருக்குது. இது இல்லாமல் நம்மளோட குடோன்லேயே ஸ்டாக் இருக்குது. எல்லா சோஃபாவும் நம்மகிட்ட கிடைக்கும். அன்னன்னைக்கு வார சோஃபா நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க. அடுத்தடுத்த சோஃபா, கட்டில், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அது மாதிரி ரேட்டு ரொம்ப கம்மியாக கிடைக்கும். பொருளும் நீங்கள் நினைக்கிற மாதிரி தெளிவாக புதுசு மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கடையில் தாராளமாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். நல்ல தரமாக புதுசு மாதிரியே கிடைக்கும். அது மாதிரி நல்ல குவாலிட்டியிலே இருக்குன்னு பாருங்கள். கட்டில், பெட்டு எல்லாமே புதுசு வச்சிருக்கோம். டைனிங் டேபிள்லாம் இருக்குது. அது மாதிரி ஆஃபீஸ் தேவையான ஃபர்னிச்சர்ஸ்லாம் நிறைய நம்ம குடோன்ல செஞ்சுட்டு இருக்கோம். அதை நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி பாருங்க, தெரியும் உங்களுக்கு. ஆஃபீஸ் டேபிள், ஒர்க் ஸ்டேஷன் table, கல்லா டேபிள், ஃபேன்ஸ் ரேக்கு எல்லாமே நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். செகண்ட் செகண்ட் ஹேண்ட் பொருளில் புதுசாக செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ டைனிங் டேபிள்லாம் பாருங்க. டைனிங் டேபிள் ஒரு அஞ்சாறு செட்டு கிட்ட கிடக்கு. அதாவது நம்ம எல்லாம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி மேலே வச்சிருக்கோம், வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல். இப்போ ஃப்ரிட்ஜு சிங்கிள் டோர்னா சிங்கிள் டோர் இருக்குது, டபுள் டோர்னா டபுள் டோர் இருக்குது, வாஷிங் மிஷினில் ஃபுல்லி இருக்குது, செமி இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்கள் வுட்டில் வந்து சோஃபா செகண்ட்ஸ் தான் செகண்ட்ஸ் இருக்குது. செகண்ட்ஸை நம்ம புதுசு மாதிரி தான் கொடுப்போம். இப்போ எக்ஸாம்பிள் இந்த கட்டில் பாருங்க, இதெல்லாம் பழைய கட்டில் தான். இது யாரும் நீங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் யாரும் நீங்கள் புது வாங்கிட்டு போனால் புதுசுன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ம் அடுத்து பாருங்க, ஒரு கார்னர் சோஃபா இருக்குங்க. நல்லா பெரிய sofa, six seater corner sofa. இல்லை பிராண்டட், பக்கா பிராண்டட். இது இது நம்ம நீட்டாக நம்ம பக்கா ரெடி பண்ணியே கொடுத்துடலாம். இப்போ வாஷிங் வச்சிருக்கோம், பக்காவாக இருக்குது. இது ஷோரூம் வாங்க போனால் அறுபதாயிரம் வரும். நம்ம செகண்ட்ஸில் வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்கோம். பக்காவாக ரெடி பண்ணி ஃபோம்லாம் வச்சு நீட்டாக கவர் சுற்றி புதுசு மாதிரி கொடுத்துருவோம். அடுத்து வந்து உள்ள இருக்க சோஃபா கலெக்ஷன்லாம் பாருங்க. பழைய சோஃபா எப்படி புதுசாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது புதுசு மாதிரியே தான் இருக்கும். நம்ம எடுக்கிற பொருள் எல்லாமே புதுசு மாதிரி தான் இருக்கும். மற்ற கடையோட நம்ம ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். பொருளும் தெளிவாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். டீபாயெல்லாம் பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். சோஃபாலாம் பாருங்க, ரெடி பண்ணிட்டே இருக்காங்க. இதுலேயே த்ரீ ஒரு சிங்கிள் இருக்கு, செட்டு இருக்கு, கார்னர் இருக்கு. கட்டிலாம் பாருங்க, புது கட்டில், பழைய கட்டில் ரெண்டுமே இருக்கும். நம்மளோட ஃபர்னிச்சர் எல்லாமே செகண்ட் ரெண்டுமே இருக்கும். ரெண்டாவது வந்து புது கட்டில், மரக்கட்டில்னா தாராளமாக கடை விசிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு மரக்கட்டில் ஸ்டாக் நிறைய வருது. நாலு அடி கட்டில், அஞ்சு அடி கட்டில், ஆறு அடி கட்டில், கிங் சைஸ் பக்கா பியூர் மரத்துலேயே வருது. அது ரொம்ப லோ பட்ஜெட்லேயே கொடுத்துருக்கோம். அது புதுசு புதுசு வேணாம் அப்படின்னா பழசு இருக்கு. நம்ம ரெண்டுமே கிடைக்கும்.